அன்புள்ள ரிஷபராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷபராசினருக்கு புதன் பகவான் எட்டாம் இடமாகிய அஷ்டமத்திற்கு செல்கிறார். முறைப்படி ரிஷபராசினருக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உரியவர் புதன் பகவான். அவர் எட்டாம் இடம் சென்று குரு பார்வையை பெறுவதால் எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி பெறுவீர். புத்திரபாகியம், இதுவரை தடங்கலான புத்திரபாகியம் தாராளமாக கிடைக்கும். தன லாபம் உண்டு. மகிழ்ச்சி தங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் இதுவரை தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடைபெறும். குரு மிதுன ராசியில் இருக்கும் குரு பகவான் புதனை பார்ப்பதால் பேச்சு சாதுரியமாக பேசுவீர்கள். பிறரை மயக்கத்தக்க அளவில் வசீகரமான பேச்சுகள் உண்டாகும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை நன்மைகள் அதிகரிக்கும். பண கஷ்டம் இருக்காது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். எந்த நேரமும் கையில் பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். பழைய கடன்கள் இருந்தால் அடைபடும். உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட பதவி உயர்வுகள் கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரிகள் மனமாற தங்களை பாராட்டுவார்கள். தொழில் துறையை பொறுத்தவரை இலக்கியவாதிகள், கணக்கர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், சங்கீதம், சிற்பத் தொழில் பேச்சாளர்கள், புத்தக விற்பனையாளர்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். லாபம் பல மடங்கு பெருகும். தரகு கமிஷன் ஏ ஏஜென்சி தொழில் ஈடுபட்டுள்ளோருக்கு அபரிமிதமான பல வரவுகள் உண்டாகும். இது ஒரு பொன் போன்ற காலம். வியாபாரம் மரகதம் வியாபாரம் செய்பவர்கள் வெந்தயம், பாசிப்பயிறு, சாப்பிடக்கூடிய காய்கனிகள், இசைக்கருவிகளை விற்பனை செய்வோருக்கு லாபம் பல மடங்கு உயரும். சிஏ ஐசிடபிள்யூஏ தேர்வு எழுதும் மாணவர்கள் நன்றாக தேர்ச்சி பெறுவர். நல்ல மதிப்பெண்களை பெறுவர்.
சிஏ ஐசிடபிள்யூஏ பாஸ் செய்த மாணவர்களுக்கு பெரிய பெரிய கம்பெனிகளிலிருந்து வேலைக்கான அழைப்பிதழ்கள் வரலாம். சிலர் அயல்நாட்டு கம்பெனிகளுக்கு செல்லலாம். பண வரவுகள் அதிகரிக்கும். மாணவர்கள் நன்றாக படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். அரசு தேர்வுகளில் கலந்து கொண்டு மாணவர்கள் நல்ல விதமாக தேர்ச்சி பெறலாம். நோய் பொறுத்தவரை நரம்பு மண்டலம், கழுத்து, தோள்பட்டை வலி, மூளை, இடுப்பு சம்பந்தமான உபாதைகள் உள்ளவர்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசினருக்கு இது ஒரு பொன் போன்ற காலம். ஏற்கனவே குரு பகவான் இரண்டில் இருந்து நன்மை தருகிறார். சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து நன்மை தருகிறார். புதனும் நன்மை தருகிறார். கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.